புலம்பெயர்ந்த உறவுகள் இப்படிப்பட்டவர்கள், புலம்பெயர்ந்த தேச உறவுகள் இருக்கிற இடங்கள்ல, தமிழர்கள் இருக்கிற இடத்துல இதெல்லாம் சகஜம், இது வந்து அவங்களோட அப்பா அம்மாவை கண்டுக்க மாட்டாங்க, இதைத்தான் VJ Parvathy என்ற ஒரு நபர் பிக் பாஸுக்குள்ள பண்றாங்க அப்படின்ற மாதிரி இந்த பிக் பாஸ் தமிழ் சீசன் நைனுக்குள்ள போயிருக்கின்ற VJ Parvathy என்ற ஒரு நபருக்கு, அந்த நபர் வெளியில வந்து காசுகள் கொடுத்துட்டு போயிருக்காங்க பிஆர் டீமுக்கு, அந்த நபருக்காக கூவுறதுக்கு கிட்டத்தட்ட ஆறு லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்ப அந்த நபர் என்ன அசிங்கம் பண்ணாலும் அதுக்கு முட்டு கொடுக்கறது தான் இந்த மாமா கூட்டங்களோட வேலை, பிஆர் கூட்டங்களோட வேலை. அப்ப அந்த கூட்டத்துல இருக்கிற சில பேர், முக்கியமா அந்த கண்ணாடி போட்ட ஒருத்தர் ஹோனஸ்ட் மாமா, முன்னுக்கு வேற ஒரு பேர் வரும், கோனஸ்ட் என்ற இது வரும். அந்த கண்ணாடி போட்டவன் ஒரு அறுபது ஐம்பது வயசு இருக்குமென்னு நினைக்கிறேன். அந்த ஆள் வந்து இப்ப சனிக்கிழமை நினைக்கிறேன், அதுல போட்ட வீடியோல என்ன அப்படின்னா, இப்ப தமிழர்கள் முக்கியமா புலம்பெயர்ந்த உறவுகள், வெளிநாடுகள்ல இருக்கிறவங்க, இலங்கை தமிழர்கள், இந்திய தமிழர்கள், இவங்க எல்லாமே இதெல்லாம் சகஜப்பா, இதெல்லாம் பேரண்ட்ஸே பண்றாங்க, இருபது இருபது வயசு பத்தொன்பது வயசுல இதெல்லாம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஐம்பது அறுபது வயசு மதிக்கத்தக்க நபர் அந்த கருப்பு கண்ணாடி போட்டிருப்பாரு. சோ அப்ப அந்த நபர் வந்து சொல்றாரு, இப்ப அதாவது புலம்பெயர்ந்த உறவுகள் அப்படின்னு இலங்கை உறவுகள்னா யாழ்ப்பாண உறவுகள், தமிழ்நாட்டுல, சென்னையில, திருச்சியில, திருநெல்வேலியில, மதுரையில, கோவையில இப்படியான உறவுகள் வெளிநாட்டுல இருக்கிறவங்க வெளிநாட்டுல இருக்கக்குள்ள அவங்களோட கல்ச்சரே வந்து மாறிடுமாம். தமிழ் உறவுகளா இருந்தாலும் அவங்களோட கல்ச்சருமே மாறிடுமாம். அப்படி என்ன அப்படின்னா, இந்த VJ Parvathy என்ற ஒண்ணு இது வரைக்குமே ஒரு தமிழ் ஷோல இல்லாத அளவுக்கு உலக மக்கள், இந்த ஷோவை பாக்குற மக்கள், பிக் பாஸை பாக்குற மக்கள், இந்த VJ Parvathy பண்ண நப வேலைகளுக்கு விஜே பார்வதிக்கு வச்ச பேர் என்ன அப்படின்னா, பீடை, தரித்திரம், குப்பை, கூவம், கேவலம், அசிங்கம், சனியன், சனியன் சாக்கடை, இப்படியான பேர்களைத்தான் தமிழ் உறவுகள், அது தங்கச்சி வயசுல இருக்கிறவங்களா இருக்கட்டும், இப்ப தாத்தா பாட்டி வயசுல இருக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே சேர்ந்து இந்த இந்த ஒரு VJ Parvathy என்ற ஒரு நபருக்கு வைத்த பேர் இந்த பேர். அந்த அளவுக்கு அருவருக்கத்தக்க விடயங்கள் இந்த VJ Parvathy பண்ணி கொண்டிருக்கு. இப்ப நாய்கள் தெருவுல பண்ணுமில்ல, கண்டதை கண்ட நேரத்துல பண்ணுமில்ல, அதுகளுக்கு உணர்வு கட்டுப்பாடு இல்லை. ஆனா இப்ப கூட நாய்களுக்கு நாய்களா இருக்கட்டும், வேற விலங்குகளா இருக்கட்டும், மனிதர்கள் நடமாடைக்குள்ள பட்டப்பகல்ல மனிதர்கள் நடமாடுறாங்கன்னா அதை ஓரமா போய் வந்து பண்ணுவாங்க நாய்கள், விலங்குகள், அதுகள். ஆனா எழுபது கேமரா கிட்ட இருக்கு இந்த பிக் பாஸ் சீசன் நைன் ஷோல வீட்டுக்குள்ள. ஆனா அதை இதை பத்தியுமே கவலைப்படாம கண்ட கண்ட அசிங்கங்களை பண்றது, காம வெறி பிடிச்சு கேவலமான வார்த்தைகளை பேசுறது, அப்புறம் அந்த இரகசிய அறைக்குள்ள போய் கேவலமா சில விடயங்களை பண்றது, இப்படியான அசிங்கங்களை பண்ணுது ஒரு பக்கம் VJ Parvathy. இன்னொன்னு வந்து இந்த ஷோல ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரத்துக்கு மேல சம்பளம், ஒரு நாளைக்கு மூணு வேளை நல்ல சாப்பாடு, ஏசி வீடு, ஸ்விம்மிங் பூலு, பெரிய பெரிய ஒரு ஹோட்டல், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இருக்கிற மாதிரியான ரூம்ஸு, இப்படி போட்டுட்டு பிக் பாஸ் கொடுக்குற டாஸ்கை பண்ணணும், பிக் பாஸை மதிக்கணும், சக போட்டியாளர்களை மதிக்கணும், தமிழை மதிக்கணும் அப்படின்றது அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ல இருக்கு. ஆனா அதை எதையுமே மதிக்காது, வீட்டு வேலைகள் செய்யாது, டாஸ்கை பண்ணாது, மைக்க போட்டிருக்கணும்ன்றது மிகப்பெரிய ஒரு ரோல். மைக்க கலட்டி வச்சு போட்டு குப்பை அசிங்க அருவருக்கத்தக்க காம விடயங்களை பேசுறது நபர் தான் இந்த VJ Parvathy. இன்னொரு பக்கம் கூட பழகுற நபரே இப்படியெல்லாம் பழகி போட்டு ஒருத்தனோட மடியை தடவுறது, அவ சாப்பிடைக்குள்ள கவர் போட்டு தின்னுவேன், கவர் போட்டு இப்ப ஒரு சாப்பாடுன்றது ஒரு சாமிக்கு நிகர். அப்ப சாப்பிடைக்குள்ள இந்த விஜே பார்வதியும் காமருடின் என்றவனும் அவங்க சாப்பிடைக்குள்ள அதை வேற மாதிரி பேசுறாங்க, இரட்டை அர்த்த மீனிங்ல வேற மாதிரி பேசுறாங்க. அதாவது நான் வந்து ஒரு நாளைக்கு நாலு தடவை கவர் போட்டு சாப்பிடுவேன், பிறகு வந்து அந்த கவரை வந்து சுத்தம் செஞ்சிருவேன். ஒரு ஒரு பொம்பளை ஒரு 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 பொம்பளை தமிழ் ஷோல, அதுவும் தமிழ் பொம்பளை இப்படி ஒரு அசிங்கமான வார்த்தைகளை பேசுனதை என்னுடைய இத்தனை வருஷ வாழ்க்கையில நான் இப்பதான் வந்து பாக்குறேன். இப்ப நினைச்சா கூட காது கூசுது, ஏண்டா கேட்டோம்ன்றிருக்கு. ஆஹ் தமிழ் பெண்கள் அப்படின்னா வெள்ளைக்காரனே தமிழ் பெண்களை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு இருப்பான். நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் கூட நான் பொண்ணு இங்க இல்லைன்னா யாழ்ப்பாணத்துல போய் எடுப்பேன்டான்னு சிவாஜி படத்துல சொல்லியிருப்பாரு. அப்ப அப்படி அந்த ஒரு தமிழுக்கும் தமிழ் பெண்களுக்கும் தமிழ் கலாச்சாரத்துக்கும் இருக்கக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு பீடை ஒன்று தமிழ்ல இப்படி அசிங்கங்கள் பேசி என்னோட வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்தது இந்த பீடை பேசுற வார்த்தைகள் மூலம் தான். அப்படி பேசுது. அண்ணன் என்றது அண்ணன் தங்கை, அண்ணன் அக்கா தங்கை என்ற உறவு அவ்வளவு மிகப்பெரியது. அப்ப இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் அப்படின்னு ஒருத்தர் வந்தாரு. அவரை அண்ணன் அண்ணன் என்று வளைச்சு போட்டு அவர் ஒருக்கா திறந்த மேனியோட இருக்கைக்குள்ள உன்னோட மேனியை பார்க்கக்குள்ள அது எனக்கு வேற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு அசிங்கமா பேசுது. அண்ணனோட மூஞ்சிக்கு நேர காலை வச்சு போட்டு வேற சில விடயங்கள் வந்து பண்ணிச்சு. அப்ப இப்படி எந்த உறவுக்குமே உண்மையா இல்லாத ஒரு நபர், ஒரு பக்கம் பழக்க வழக்கம் சரியில்லை, பேச்சு வழக்கு சரியில்லை, டிசிப்ளின் இல்ல, அசிங்கமான விடயங்கள் பண்றது, உறவு முறைக்கு மரியாதை கொடுக்கற இல்ல, எந்த ஒரு நல்ல பழக்க வழக்கமும் இல்லாத ஒரு நபர் தான் இந்த VJ Parvathy. அப்ப அந்த நபரை உலக தமிழ் மக்கள் வந்து பீடை, சனியன், சாக்கடை, எச்ச, கூவம், குப்பை, அசிங்கம் அப்படியான பேர்களை வச்சு செய்யறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளவு மன உளைச்சல். இந்த பிக் பாஸ் ஷோக்குன்னு அவ்வளவு ரசிகர்கள் இருக்கு. எந்த நாட்டுல தமிழ் மொழியில பிறந்தவங்களா இருக்கட்டும், இல்ல வேறு மொழியை பாக்குறவங்களா இருக்கட்டும், காமனாவே பிக் பாஸ் ஷோக்குன்னு ஒரு ரசிகர்கள் இருக்கு. ஒரு வருடம் வெயிட் பண்ணுவாங்க, எப்படா ஒரு சீசன் ஆரம்பிக்கும் அப்படின்னு. நம்மளோட சீசன் ஆரம்பிக்கும் போது வேற லாங்குவேஜ்ல லாங்குவேஜ் சரியாட்டியும் பாக்குற கூட்டம் ஒன்று இருக்கு. அப்ப அப்படி இருக்கக்குள்ள இந்த ஷோவை இப்படிப்பட்ட ஒரு தரித்திரம் வந்து அசிங்கப்படுத்துதே, இப்படி ஒரு பீடை நம்ம ஷோக்கு வந்திருக்கு என்ற மன உளைச்சல், கோபம், அதுதான் அத்தனை மக்களையும் இப்படியான வார்த்தைகளை அதை அழைக்க வச்சிருக்கு. அது பண்ண கேவலமான விடயங்களுக்கு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு அசிங்கம் பிடிச்ச ஒரு பொம்பளைய, கேவலமா பண்ற ஒரு பொம்பளைய, உணர்வு கட்டுப்பா கட்டுப்பாடு இல்லாத ஒரு பொம்பளைய எதையும் கண்ட இடத்துல பண்ணுவேன் அப்படின்னு அதுவே அதோட வாயில சொல்லியிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பொம்பளைய வந்து நம்ம புலம்பெயர்ந்த தமிழர்கள் அவங்க அங்க அவங்களும் அப்படித்தான், இப்ப இப்போ புலம்பெயர்ந்த தமிழர்கள்னா கண்டிப்பா இலங்கை யாழ்ப்பாண தமிழர்கள், இந்தியாவில இருக்க தமிழ்நாட்டு தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, மலேசியாவில பிறந்து இப்ப வேற யூகேல இருக்கிறவங்க, இப்படியான தமிழர்கள்லாம் புலம்பெயர்ந்த தமிழ் தமிழர்கள், வெளிநாட்டுல இருக்க தமிழர்கள். அப்ப அவங்களே இப்ப எல்லாம் மாறிட்டாங்க, அவங்களும் இப்படித்தான் அப்படின்ற ரீதியில அந்த மாமா சொன்னது பயங்கரமா எனக்கு கோவம் வந்துச்சு. நான் பல புலம்பெயர்ந்த தமிழர்களை பார்த்திருக்கேன். அது இலங்கை தமிழர்களா இருக்கட்டும், இந்திய தமிழர்களா இருக்கட்டும், முக்கியமா யாழ்ப்பாணத்துல பிறந்து வெளிநாட்டுல இருக்கிறவங்களா இருக்கட்டும், இப்ப வரைக்குமே வந்து கல்யாணம் பண்ணாம இருக்காங்க. என்னதான் கிக் ஸ்கூல் முடிச்சாலும் காலேஜுக்கு போனாலும் அங்க லவ் பண்ண வந்து பண்ணாம பெத்தவங்க பாக்குறத நாங்க கல்யாணம் பண்றோம் என்ற ரீதியில இந்த பழக்கம் இருக்கக்கூடாது, இந்த புகைப்பிடித்தல் பழக்கம் இருக்கக்கூடாது, குடி பழக்கம் இருக்கக்கூடாது, இதற்கு முதல் வேற பெண்ணுங்களோட அப்படி சுத்தி இருக்கக்கூடாது. எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பையன் வேணும், நல்ல ஒரு பொண்ணு வேணும், படிக்காட்டியும் பரவாயில்ல, சொத்து பத்து இல்லாட்டியும் பரவாயில்ல, எங்களுக்கு நல்ல பழக்க வழக்கம் இருக்கிற ஒரு பிள்ளை வந்து என்னோட பொண்ணுக்கு என்னுடைய பையனுக்கு நாங்க பாக்குறோம், உள்நாட்டுலயோ வெளிநாட்டுலயோ. அவங்களுக்கு இப்ப யூகேல இருக்கிறவங்க இலங்கையில பையனை பார்ப்பாங்க, இலங்கையில பொண்ணை பார்ப்பாங்க, இந்தியாவில பையனை பார்ப்பாங்க, பொண்ணை பார்ப்பாங்க. ஆனா நல்லவங்களா இருக்கணும், நல்ல பழக்க வழக்கம் இருக்கணுமான்ற எத்தனையோ ஆயிரத்துக்கு மேற்பட்ட உறவுகளை நான் வந்து பார்த்திருக்கேன். என்னோட இந்த சேனல்லையே வந்து பாத்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் வந்து புலம்பெயர்ந்த உறவுகள் தான் இருக்காங்க. அப்ப அவங்களோட பேசைக்குள்ளேயே இப்ப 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 சமீபத்துல கூட ஒரு யூடியூபர் அவர் வந்து இப்ப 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 ஒரு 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 அம்மா ஒரு மகன் அப்படின்னுக்குள்ள கூட, ஒரு இல்ல அக்கா தம்பி அப்படின்னுக்குள்ள கூட இப்ப சில பேர் வந்து சில காணொலியில போடக்குள்ள இவங்க எப்படி ஹிஸ் பண்ணலாம், இப்படி இப்படித்தான் தாயும் மகனும் ஹிஸ் பண்றது அப்படின்னு அதை கூட அவங்க வந்து பொறுத்து கொள்ள முடியாம சொல்றவர்கள் தான் புலம்பெயர்ந்தவர்கள். ஏன்னா நம்மளோட கலாச்சாரம் அதை கடைப்பிடிக்கிறவர்கள் தான் நம்மளுடைய புலம்பெயர்ந்த உறவுகள். அவ்வளவு தூரம் தூய்மையா இருக்கிறவர்கள் தான் புலம்பெயர்ந்த உறவுகள். ஏன் பிக் பாஸ்னா இப்படி குப்பை இருக்குமே, குப்பையான இது இருக்கும், ஆஹ் படங்கள்னா இப்படி குப்பையான இதுகள் இருக்கும் அப்படின்னு போட்டு அந்த படங்களையும் பிக் பாஸையும் அவாய்ட் பண்ண பல புலம்பெயர்ந்த உறவுகளை நாங்க பார்த்திருக்கோம். ஏன்னா இது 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 இதை இது வந்து கலாச்சார சீர்கேடு, இதை வந்து நாங்க பார்க்கலன்னு சொன்ன பல புலம்பெயர்ந்த உறவுகளை நான் என்னோட வாழ்க்கையில பார்த்திருக்கேன். ஏன் நான் பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணக்குள்ளே பல பேர் சொல்லியிருக்காங்க, நாங்க இது பார்க்கல தம்பி, இது வந்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு அப்படின்னு சொன்ன புலம்பெயர்ந்த உறவுகள் எக்கச்சக்கமான பேரை நான் வந்து பார்த்திருக்கேன், நாங்க வந்து பார்த்திருக்கோம். இதுதான் புலம்பெயர்ந்த உறவுகள். அப்ப அப்படி இருக்கக்குள்ள எப்படா கண்ணாடி போட்ட மாமா நீ வந்து ஒரு ஒரு பீடை என்ற VJ Parvathy பண்ற அசிங்கங்களுக்கு இது வரைக்கும் நான் என்னோட தமிழ் நான் வந்து பல தமிழ் மக்கள், இலங்கை தமிழர்கள், இந்திய தமிழர்கள், மலேசிய தமிழர்கள், சிங்கப்பூர் தமிழர்கள், லண்டன் தமிழர்கள், அங்க பிறந்தவங்க, கனடால பிறந்த பிள்ளைகள் அப்படின்னு அங்க பிறந்த எல்லாரோடையும் நான் பேசியிருக்கேன், பழகியிருக்கேன். அப்ப எதுலையுமே இந்த VJ Parvathiயை போல ஒரு கேவலமான ஒரு நபர், அதுவும் தமிழ் பேசுற ஒரு பொம்பளையை நான் இது வரைக்கும் என்னோட வாழ்க்கையில பார்க்கல, நீங்க பார்க்கவும் விரும்பல. அப்ப அப்படிப்பட்ட ஒரு பீடை பிடிச்ச ஒரு நபரை ஆஹ் நம்மட தமிழ் மக்கள் புலம்பெயர்ந்த உறவுகளோட ஒரு மாமா கம்பேர் பண்ணி சொல்றான். என்னடா நியாயம்? ஆஹ் காசு வாங்கினா எதுவும் பேசுவியா? இதுதான் நடக்குது மக்களே, இதுதான் நடக்குது. இது வந்து ஒரு ரெண்டு மூணு அம்மாமார்கள் வந்து அந்த ரிவ்யூவை பார்த்துட்டு கோவப்பட்டு சொன்னாங்க, தம்பி இது நீ பாத்தியா? அதுக்கப்புறம் நான் பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு சரியான கோவம் வந்தது, என்னடா பேசுறான் அப்படின்ற மாதிரி அந்த மாமா. நீங்க வந்து அந்த பிக் பாஸ் ஷோல அந்த பீட VJ Parvathy பண்ற விடயங்களை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அது புரிஞ்சிருக்கும். அப்படி அதை பார்க்காட்டியும் அதெல்லாம் பார்க்க வேணாம். அப்படி பார்க்காட்டியும் இப்படி சில பேர் வந்து நம்ம உறவுகளை புலம்பெயர்ந்த உறவுகள்னா அங்கே இருக்க கலாச்சாரத்துக்கு மாறிடுவாங்க, அதெல்லாமே அது சகஜம் பண்ற மாதிரி காசு வாங்கி போட்டு பேசுற பீடைகளும் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சு கொள்ளுங்க. முக்கியமா இந்த பிக் பாஸை பாக்குறவங்க எவ்வளவு தூரம் இந்த VJ Parvathy என்ற ஒண்ணு பல பீடைகளுக்கு காசை கொடுத்துட்டு வந்திருக்கு. என்ன வேணுமென்றாலும் பேசு, என்ன நல்லவள் மாதிரி காமி, என்ன எதிர்க்கிறவங்கள கெட்டவங்கள காமி என்ற வேலைகளை பண்ணி போயிட்டு பண்ணியிருக்கு அப்படின்றத பல பேருக்கு தெரியணும் என்பதற்காக நான் இந்த வீடியோல இந்த சேனல்ல இந்த டாபிக்கை எடுத்து பேசியிருக்கேன். சரிங்களா? முடிந்தால் பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம ஒரு ரூபா உழைச்சாலும் அது வாய் மூலமா ஸ்பீச்சா இருக்கட்டும், ரிவ்யூ மூலமா இருக்கட்டும், இல்ல வேற என்ன தொழில் பண்ணாலும் அதை நேர்மையா பண்ணணும், நியாயமா பண்ணணும். அது அப்படித்தான் என்ன என்ன பெற்றவங்க வளர்த்துருக்காங்க. நான் அதைத்தான் இது வரைக்கும் பண்ணேன், இனிமேலும் பண்ணுவேன். நன்றி.